வணக்கம். நம்ம இந்த வீடியோல தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகங்கள் அப்படிங்கிற யூனிட்ல இருந்து தமிழகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக நலத்திட்டங்களின் தாக்கமும் பங்களிப்பும் இந்த டாபிக்கும் சமூக நீதி நல்லிணக்கமும் அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதாவது அரசியல் கட்சிகளும் சமூக நலத்திட்டங்களும் அப்படி அந்த டாபிக்ல இருக்கிற கொஸ்டினும் இந்த டாபிக்கும் வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம இதுல வந்து கொஞ்சம் கொஸ்டின் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏ ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சி அண்ட் எஸ்டிஸ் மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கூறிய கூற்றுகளில் எது அல்லது எவை உண்மை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, மூணுமே சரி. தமிழக சமூக நல வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தி திட்டங்களை செயல்படுத்துகிறது. எஸ்சிஸ் அண்ட் எஸ்டிஸ் மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கூறிய கூற்றுகளில் எது அல்லது எவை உண்மை? இந்த இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, மூணும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழைகளின் வாழ்க்கையை மேம்படுத்த தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் அமைக்கப்பட்டது. இது தற்போது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று அழைக்கப்படுகிறது. நகர்ப்புறங்களில் அனைவருக்கும் வீடு வழங்குகிறது. தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் தொடர்பாக மேற்கூறிய அறிக்கைகளில் எது உண்மை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும் உண்மை. இந்த நகர்ப்புறங்களில் அனைவருக்கும் வீடு வழங்குகிறது அப்படிங்கிறது தப்பு. மற்றபடி இந்த ஒன்று ரெண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? இந்த கொஸ்டினுக்கு answer optional A, Tamil Nadu. Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை பொருத்துங்கள். திட்டம் அப்புறம் பெயர் கொடுத்திருக்காங்க. ஏழை விதவை மகளிர் திருமண உதவி ஈவேரா மணியம்மையார், விதவை மறுமணம் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார், அரசு அனாதை இல்லங்கள் சத்யா அம்மையார், தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கல் சத்தியவாணி முத்து அம்மையார். ஏழை விதவை மகளிர் திருமண உதவி ஈவேரா மணியம்மையார், விதவை மறுமணம் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார், அரசு அனாதை இல்லங்கள் சத்யா அம்மையார், தையல் இயந்திரம் இலவச வழங்கல் சத்தியவாணி முத்து அம்மையார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ரெண்டு நாலு ஒன்று மூணு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தை தன்னாட்சி அமைப்பாக நிறுவிய அரசு திமுக. தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தை தன்னாட்சி அமைப்பாக நிறுவிய அரசு திமுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இங்கு அமைந்துள்ளது? சென்னை. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இங்கு அமைந்துள்ளது? சென்னை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஸ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு கோடிகள். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஸ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு கோடிகள். நெக்ஸ்ட் வந்து சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள். இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் சாதியினர் நிதி நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் பட்டியல் சாதியினர் குடும்பங்களின் டேஸ் மேம்பாட்டிற்கென இயங்குகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, பொருளாதார. பட்டியல் சாதியினர் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் பட்டியல் சாதியினர் குடும்பங்களின் டேஸ் மேம்பாட்டிற்கென இயங்குகிறது? பொருளாதார. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எது அல்லது எவை சமூக நீதியை வரையறுக்கும் பொழுது சேர்த்து கொள்ளப்படுகிறது? இதுல என்னென்னன்னா சம உரிமை, சம வாய்ப்பு, சமமாக நடத்துதல், செல்வத்தினை அனைவருக்கும் சமமாக பகிர்தல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷனல் சி, ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு மட்டும், நாலு வராது. இந்த செல்வத்தினை அனைவருக்கும் சமமாக பகிர்தல் இது வராது. மற்றபடி சம உரிமை, சம வாய்ப்பு, சமமாக நடத்துதல். கீழ்காண்பனவற்றுள் எது அல்லது எவை சமூக நீதியை வரையறுக்கும் பொழுது சேர்த்து கொள்ளப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சம உரிமை, சம வாய்ப்பு, சமமாக நடத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer optional D, John Rawls. நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? John Rawls. Next question, April ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் திருநங்கைகளுக்கான சமூக பாதுகாப்பு தேவைகளை நிறைவு செய்வதற்கான முக்கிய அமைப்பாக உருவாக்கப்பட்டது. வருவாய் உதவி, வீட்டு வசதி, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சுகாதார பாதுகாப்பு போன்ற தேவைகளை திருநங்கைகளின் சமூக பாதுகாப்பிற்கு வாரியம் நிறைவு செய்கிறது. திருநங்கைகளின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய என்ன செய்யலாம் என்று விவாதிக்க சமூகத்தின் பல்வேறு பிரிவினரையும் தனியார் துறையினரையும் ஒன்றிணைக்கும் ஒரு தளம் இது. திருநங்கைகள் நலவாரியம் தொடர்பாக மேற்கண்ட கூற்றுகளில் எது உண்மை?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும், மூணு வராது, ஒன்று ரெண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி முதலீடு திட்டங்களை கவர. முதலீடு திட்டங்களை கவர தமிழ்நாடு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மாநில பெண்கள் வள மையம். அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு மாநில பெண்கள் வள மையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று பட்டியலின சாதியினர் அல்லது பழங்குடியினர் மக்களுக்கு எதிரான குற்றங்களில் பெரும்பாலானவை புகார் அளிக்கப்படாமல் போய்விடுகிறது. காரணம், பட்டியலின சாதியினர் அல்லது பழங்குடியினர் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் தீண்டாமை மற்றும் பிற குற்றங்களை தடுப்பதற்காக அரசாங்கம் நீதிமன்றங்களை அமைத்திருந்தாலும் அக்குற்றங்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க சட்ட விதிமுறைகளுக்கு போதுமான அதிகாரம், நீதி வழங்குவதற்கான சிறந்த செயல்முறை போன்றவை இல்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, அதாவது உறுதிப்பட கூறல் காரணம் ரெண்டுமே சரி. இத்துடன் காரணம் என்பது கூற்றுக்கள் சரியான விளக்கம், ரெண்டுமே சரி. இந்த காரணம் வந்து கூற்று வந்து சரியா விளக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு சமூக நல வாரியத்துடன் தொடர்புடைய பின்வரும் நோக்கங்களில் எது உண்மை? மாநிலத்தில் உள்ள தன்னார்வ நிறுவனங்கள் மூலம் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்களின் மேம்பாடு, அரசு சாரா சமூக நல அமைப்புகளை அமைப்பதை ஊக்குவித்தல், சிறந்த தரம் மற்றும் சேவைகளின் தரத்திற்காக தன்னார்வ நிறுவனங்களுக்கு தொழில்நுட்ப மற்றும் நிதி உதவிகளை வழங்குதல், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவத்திற்காக பாடுபடுவது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக நீதி எனும் கருத்துருவானது டேஸில் உருவானது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. சமூக நீதி எனும் கருத்துருவானது டேஸில் உருவானது பத்தொன்பதாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் பாலின நலவாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. மூன்றாம் பாலின நலவாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்களுக்கு எதிரான குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்ட ரீதியான அமைப்பு டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி மாநில மகளிர் ஆணையம். பெண்களுக்கு எதிரான குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்ட ரீதியான அமைப்பு டேஸ் ஆகும், மாநில மகளிர் ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி நிலையான மேம்பாடு. பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? நிலையான மேம்பாடு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் அமைக்கப்பட்டது. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அல்லது எவை? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் ஐந்து உறுப்பினர்களை தான் கொண்டுள்ளது. இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமஸ்கிருத மயமாதல் என்பது தாழ்த்தப்பட்ட சாதியினர் தங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்த முயற்சி செய்து வருகின்றனர் உயர் சாதியினரின் வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதன் மூலம். அதாவது சமஸ்கிருதமயமாதல் என்பது தாழ்த்தப்பட்ட சாதியினர் தங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்த முயற்சி செய்து வருகின்றனர் உயர் சாதியினரின் வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதன் மூலம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏ மற்றும் பி சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் பாலினத்தவருக்கு தமிழ்நாட்டில் பின்வருவனவற்றுள் ஓர் உதவி வழங்குவதில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ திருமண உதவி. மற்றபடி கல்வி உதவி, நிதி உதவி, பயிற்சி உதவி இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா திருமண உதவி வந்து வழங்கல. மூன்றாம் பாலினத்தவருக்கு தமிழ்நாட்டில் பின்வருவனவற்றுள் ஓர் உதவி வழங்குவதில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ திருமண உதவி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.